ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த வாரம்லாம் அங்கே வந்துடுவேன், தமிழ்நாட்டுக்கு வந்துடுவேன் அடுத்த வாரமெல்லாம். இந்த வாரம் மட்டும் தான் இங்கே இருப்பேன். எனக்கு ஒரு சந்தோஷம், அங்கே வர்றது ஒரு சந்தோஷமாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே ஜெயில் கைதி மாரி மக்களே. இந்த கிச்சன், இந்த கிச்சனை விட்டா பெட்ரூம், பெட்ரூம் விட்டா ஹாலு, இதுக்குள்ளேயே தான் ரவுண்டு. நான் வந்து மூணாவது மாதம் நடந்துட்டு, 2 மாதம் ஃபுல்லாக ஆயிடுச்சிங்க. இது மூணாவது மாதம் நடந்துகிட்ருக்குது. மூணாவது மாதத்தில் வந்து புல் சம்பளம் நான் வாங்க முடியாது. 2 மாதம் புல் சம்பளம் வாங்கிட்டேன். முன்ன மூணாவது மாதம் புல் சம்பளம் வாங்க முடியாது, ஃபுல்லாக வாங்க முடியாது. கொஞ்சம் குறையா தான் கிடைக்கும். அது நான் கோயிலுக்கு வர்றது, கோயிலுக்கு போகிற செலவெல்லாம் இருக்குது. நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் ஆள் இல்லை. எனக்கு நான் தான் சம்பாரித்து என்னுடைய செலவை நான் தான் பார்த்துக்கணும். மேல்மருவத்தூர் கோயிலுக்கு போகணும். அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு சாமி கும்பிடணும். வீட்டுக்காருக்கு சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, அந்த ஏதோ ஒரு வயசானவங்களுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ளே எண்ணம். ஆனால் அன்னைக்கு மட்டும் பூ போட்டுட்டு ஏதோ வச்சுக்கலாம், போட்டாக்கு மட்டும் பூ போட்டு ஏதோ வீட்டில் உள்ளதை வச்சு பண்ணிக்கலாம், ஏதோ வயசான இல்லாதவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்யலாம் அப்படின்னு என் மனசில் நினச்சிருக்க மக்களே. இந்த வருஷத்தோட 7வது வருஷம் ஜனவரி வந்தால், ஜனவரி பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்கு அவர் இறந்த நாள். 16ஆம் தேதி அவர் இறந்த நாள். 2019இல் மாட்டு பொங்கல் அன்னைக்கு அவர் இறந்தார். பெருந்துறையில் தான் இருந்தார். அப்போது அன்னைக்கு சாமிலாம் சாமி கும்பிட்றனோ இல்லையோ, ஏழை இல்லாதவங்களுக்கு ஏதாவது குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துர்லாம், ஏதோ ஒரு 5 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துர்லான்னு ஒரு மனசில் நினச்சிருக்க மக்களே. அப்புறம் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா மக்களே? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள். சரி, ஒரு வீடியோ எடுக்கலாம், ரொம்ப நாளாச்சு வீடியோ எடுத்து பேசி ரொம்ப நாளாச்சு, இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து பேசலாம், இன்றைக்கி ஒரு வீடியோ போடலான்னு போடுறேன் மக்களே. அப்புறம் பாரு உங்கள்கிட்ட ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. கதைன்னா ஒரு நான் வந்து உங்கள்கிட்ட சேர் பண்ணுறேன், சேர் பண்ணிக்கிறேன் மக்களே. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மக்களே, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை இல்லைங்களா? அப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து இந்த அம்மாவை செக் பண்ணுறதுக்கு 2 நர்ஸ் மாதிரி வந்தாங்க, இங்கே வந்தாங்க. அவங்க செக் பண்ணாங்க. செக் பண்ணும்போது இந்த அம்மாவுக்கு வந்து ப்ரெஷர் இல்லை, சுகர் இல்லை, எண்ணெய் பலகாரம்லாம் அதிகம் கொடுக்காதீங்க, இப்படியே போட்டுன்னு என்னை சொல்லிட்டாங்க.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் என்ன பண்ண, அந்த அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்கள் என்னென்ன மாத்திரை கொடுக்குறீங்க அந்த மாத்திரைலாம் எனக்கு கொடுங்க, நான் செக் பண்ணுறேன்னு சொன்னாங்க. சிஸ்டர் வந்து சொன்னாங்க. அப்போ அவங்கள்ட்ட நான் கொடுத்தேன், இது ராத்திரிக்கு வந்து 2.5 மாத்திரை கொடுக்கணும், தூக்க மாத்திரை அரை மாத்திரை கொடுக்கணும், வேறு மாத்திரை 2 மாத்திரை கொடுக்கணும்னு சொன்னேன். அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த மாத்திரை வந்து 6 மணிக்கே நீங்கள் கொடுக்கணும். அப்போ சாப்பாடு எப்போ கொடுக்கணும்னு சொன்னால், சாப்பாடு வந்து ஒரு 5:45 6 மணிக்கு முன்பே சாப்பாடு கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாத்திரையை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ஒரு இது, ஏன்னா நான் நிறைய வீட்டுக்கு அம்மாமாரை அச்சமாரெல்லாம் பார்க்க போயிருக்கேன். அப்போ எல்லா வீட்லேயுமே அந்த உறக்க குழுகுன்னு சொல்லுவாங்க, உறக்க மாத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த சின்னதாக தான் இருக்கும். அது வந்து 6 மணிக்கு தான் கொடுப்பாங்க. கரெக்டாக 6 மணிக்கு தான் கொடுப்பாங்க அந்த மாத்திரை. இந்த வீட்டிலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. என்னடா இந்த வீட்டில் வந்து எல்லா வீட்லேயுமே 6 மணிக்கு கொடுக்குறாங்களே, இங்கே மட்டும் 7 மணிக்கு 7, 7:30 கொடுக்க சொல்கிறாங்களேன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் மனசில். ஆனால் வந்து அந்த சிஸ்டர் வந்து அதுமாதிரி சொல்லிட்டாங்க, இந்த மாத்திரை நீங்கள் என்ன தான் இருந்தாலும் 6 மணிக்கு கரெக்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் 6 மணிக்கு அந்த மாத்திரையை நான் கொடுத்தேன். சரி கொடுக்குற சிஸ்டர்னு சொல்லிட்டேன். வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த 6 மணிக்கு அந்த மாத்திரையை கொடுத்து அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே செய்யலைங்க மக்களே. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதேமாரி 5:45க்கே கொஞ்சம் ராகி, கோதுமை பொடி, பின்ன கொஞ்சம் வெல்லம், 2 உப்புக்கல் எல்லாம் போட்டு நல்லா கலக்கி வயிற்று கொடுத்துட்டேன் அம்மாவுக்கு. வயிற்று கொடுத்துட்டு, இல்லை இல்லை, அது நேற்று கொடுத்தது, சாரி, நான் வியாழக்கிழமை கொடுத்து சப்பாத்தி கொடுத்தேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சப்பாத்தி மக்களே. அப்போ எப்போதும் மாதிரி 5:45 கொடுத்துட்டேன். எப்பவும் 5:45 கொடுத்ததில்ல, 6 மணிக்கு 6:30க்கு தான் கொடுத்து பழக்கம். அன்றைக்கி சிஸ்டர் சொன்னதுனால கொஞ்சம் முன்னாடி கொடுத்துட்டேன். அப்போ கொடுத்துட்டு நான் எதிரி பண்ணினேன், இந்த அம்மாவை கொண்டு போய் டைப்பர்லாம் கட்டி விட்டுட்டேன். டைப்பரில் பாத்ரூம் கூட கட்டி வச்சுட்டு, அம்மா நீங்கள் சாப்பிடுங்கன்னு சாப்பிட அந்த சப்பாத்தியை சாப்பிட வச்சுட்டு மாத்திரை கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு முன்னாடி டிவி இருக்குது, ஹாலில் டிவி இருக்குது, அந்த டிவியை பார்த்துட்டு உட்காந்துருங்கம்மா, உங்களுக்கு எப்போ தூக்கம் வருதோ அப்போ கூட போய் நான் கூட படுக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டேன். இது உட்கார வச்சுட்டுங்க நான் வந்து சொன்னேன். அப்போ மணி ஒரு 6:30 மணி ஆச்சு. அப்போ ஒரு 6 மணி ஆச்சு. கிச்சனில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, செஞ்சிட்டு இருந்தேன். அப்போ இடைக்கிட போய் எட்டி பார்த்துக்குவேன், இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தூங்குறாங்கன்னு எட்டி பார்த்து, தூங்கின அப்படி விழுந்துட்டாங்கன்னா வம்பா போயிடும்னு. அப்புறம் நான் போய் எட்டி பார்க்குறேன் மக்களே. பார்க்கும் போது என்ன தெரியுமாச்சு, என்ன ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கும், 10 நிமிஷம் அந்த பக்கம் நான் போகல. போய் பார்க்குறேன், இந்த தலையெல்லாம் தொங்கி போச்சுங்க. இப்படி ஆயிடுச்சு, தலையெல்லாம் தொங்கிருச்சு.
இது சொல்லு வடிஞ்சிட்ருக்கு இந்த பக்கம். அப்படியே தண்ணி வடியுது, வாயிலிருந்து தண்ணி வடியுது, கண்ணை மூடிருச்சு. பின்ன நெஞ்சு தொட்டு பார்த்தா நெஞ்சு ஐஸ் மாதிரி இருக்குது, கைகாலெல்லாம் தொட்டு பார்த்தா ஐஸ் மாதிரி இருக்குது. ஒன்றுமே இல்லை, அமாவாசை அன்னைக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ அம்மா அம்மான்னு கூப்பிட்றேன், ஒன்றுமே கேட்க மாட்டுது. அப்படியே இப்படியே போகுது, கழுத்து இப்படியே போகுதுங்க, இப்படியே போயிருச்சு. நெஞ்சி தொட்டு பார்க்குற நெஞ்சு லேசாக தான் சூடு இருக்குது, கையெல்லாம் ரொம்ப விரைச்சி ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு வித்தியாசம் பார்த்துக்கோங்க. அப்புறம் என்னடா செய்கிறது, அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்றேன், பேச்சே இல்லை. அப்புறம் பக்கத்தில் அவங்க சொந்தக்காரங்க ஒரு ஆள் இருக்கான், அவங்க பேர் மனோஜ். அவங்க அந்த பையனை போயிட்டு, ஏ மனோஜ் இங்கே வா, அம்மா என்னன்னு தெரியல பேசாமல் இருக்காங்க, இங்கே வான்னு சொல்லி அப்புறம் அந்த பையனை கூப்பிட்டேன். அந்த பையன் வந்தான். அவங்க அம்மா வெளியுமா வெளியுமான்னு அவன் கூப்பிட்டான் மலையாளத்தில், வெளியுமா வெளியுமா அப்படின்னு. ஒன்றுமே இல்லை. அம்மா இந்த நாக்கு வந்து கொலண்டுருச்சு, இந்த நாக்கு வந்து இப்படி உளறிடுச்சு, பேச வரல அந்த அம்மாவுக்கு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சரி முடிஞ்சிருச்சாட்டிருக்குது, நான் சொன்னேன் முடிஞ்சிருச்சாட்டிருக்குது இந்த அம்மாவுக்கு, வா நம்ம கூட பெட்டில் படுக்க வச்சிடலாம், ஏதா இருந்தாலும் நம்ம அங்கே பெட்டில் படுக்க வச்சுட்டு நம்ம எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். சொன்னோன்னே நான் ரெண்டு பேரும் தூக்கிட்டு போக முடியல. நான் தூக்கி பார்த்தேன், முடியல, வெயிட்டு 93 வயசு அம்மாவில் எப்படி வெயிட்டாக தானே இருக்குவாங்க இல்லைங்களா. அப்போது இந்த சேரில் உட்கார வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமும் ஆளுக்கு ஒரு சேர் கையை பிடிச்சிட்டு சேரை தூக்கிட்டு நேராக போயிட்டோங்க. கொண்டு போய் கட்டில் படுக்க வச்சுட்டோம். கட்டிலில் படுத்து வச்சுட்டு ஐயோ இப்படி அம்மா இப்படி ஆகிப்போச்சேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் தெரியுங்களா, கட்டில் படுக்க வச்சுட்டு ஃபோன் எடுக்கலாம், அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிடலாம்னு நினச்சிட்டு ஃபோன் எடுத்துட்டு கையில் வச்சுட்டு போய் தலையை போய் தொட்டு பார்த்தேங்க. இப்படி தொட்டு தான் பார்த்தேன். நம சிவாயா, இப்படி ஒரு சோதனையை கொடுத்துட்டியப்பா, இன்றைக்கி என்ன கிழமை, அமாவாசை அன்னைக்கு இப்படி ஒரு சோதனை வந்துருச்சேப்பா, அப்படி இந்த அம்மா சரி இந்த அளவுக்கு நினைக்கலையே, நல்லா இருந்த அம்மா தானே, இப்படி திடீர்னு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நினச்சிட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டு நம்ம அம்மா அம்மா அம்மான்னு இப்படி தலையை பிடிச்சி தான் பிடிச்சேன். இப்படி பிடிச்சேன், டக்குன்னு கண்ணு முழிச்சிருச்சிங்க மக்களை. எவ்வளோ ஒரு நல்ல காரியம் நினச்சி பாருங்க, கண்ணு முழிச்சிருச்சு டக்குன்னு. ஏ நமக்கே இப்படி இருந்தால் அந்த அம்மா பெற்ற பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும் இந்த நேரம் அவங்க இருந்தாங்கன்னா இல்லைங்களா. நம்ம அம்மா வேறல, அந்த அம்மா வேறல, ஒன்று தான் இல்லைங்களா. நான் அப்படி நினச்சி தான் அந்த 10 மாதம் அந்த அம்மாவை பார்க்குறேன். என்னுடைய அம்மாவாக நான் உரிமையாக திட்டுவேன், பேசுவேன், எல்லாம் பண்ணுவேன், சோறு கொடுப்பேன், தண்ணி கொடுப்பேன், எல்லாம் செய்வேன். ஆனால் அந்த மாதிரி ஆனோன்னா தொட்டம் பாருங்க, டக்குன்னு கண்ணு முழிச்சிருச்சு. முழிச்சோடனே அந்த பையனை பார்க்குது, அவங்க சொந்தக்கார பையன்தான். பார்த்துட்டு என்னை பார்த்து சிரிக்குது. என்னை போய் சிரிச்சிட்டு என்ன மோளை அப்படின்னு கேட்குது, என்ன மகளேன்னு என்கிட்ட கேட்குதுங்க. அப்போ நான் சொன்னேன், என்னம்மா இப்படி திடீர்னு ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னு. நானே இப்போ சாக மாட்டேன், இன்னும் நரகம் அனுபவிக்கணும் மோளை, இந்த நரகமெல்லாம் பார்த்துட்டு தான் நான் போகணும், இப்போ போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுதுங்க. வாய் திறந்து என்கிட்ட பேசிருச்சு. அப்போ எனக்கு எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. போன உயிர் வந்துருச்சுங்க அந்த அம்மாவுக்கு. அமாவாசை அன்னைக்கு ஏதோ ஒரு உயிர் போயிடுச்சு, அந்த அம்மா போயிடுச்சு. 10 நிமிஷத்தில் எல்லாம் முடிஞ்சுது. ஆனால் ஒரு கடவுளோட சித்தம் தாங்க. உண்மையில் நம்ம நமசிவாயம் வந்து படைச்சவர் வந்து நம்மளை சோதிக்கிறாருங்க. நானும் இப்படி தொட்டேன், அந்த அம்மா கண்ணு முழிச்சிருச்சு. கண்ணு முழிச்சோன்னா நான் உடனே அந்த பையன்கிட்ட சொன்னேன், அம்மா கண்ணு முழிச்சிருச்சு, பேசுடா பேசுடான்னு. அவன் பேசினான், வெளியுமா வெளியுமான்னு கூப்பிட்டான். அப்புறம் அந்த மாதிரி அன்றைக்கி ஆயிடுச்சுங்க. அப்போது எப்படி நினச்சி பாருங்க, எனக்கு அப்போ தாங்க உயிர் வந்துச்சு. எனக்கு கைகளெல்லாம் நடுங்கி போச்சு. ஏன்னா நிறைய பேஷண்ட் என் கையிலேயே உயிர் போயிருக்கு. நான் சாப்பாடு கொடுக்கும் போது, நான் சுத்தம் பண்ணும் போது, அப்படி 2-3 பேஷண்ட் இப்படி ஆயிருக்குதுங்க. ஆனால் நான் க்ளீன் பண்ணுற பேஷண்ட் வந்து அவங்க சாகும்போது அவங்கள சுத்தமாக பியூராக நம்ம குளிக்கலாம் எப்படி வைப்போம், அவங்க சாவாங்கன்னு நமக்கு தெரியாது. எல்லாம் குளிக்க வச்சு கரெக்டாக பல்லெல்லாம் தேய்ச்சி விட்டு நான் செய்கிற பணிவிட உங்கள்கிட்ட நான் மக்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன், நிறைய வீட்டில் செஞ்சுருக்கேன். நல்லா துணிமணி மாற்றி விட்டு குளிச்ச வச்சு அன்னைக்குன்னு எப்படியோ எனக்கு அந்த மனசில் வரும், அவங்கள நீட்டாக குளிக்க வச்சு துணி மாற்றி நீர் அடிச்சு விட்டுருவேன், திருநூறு அடிச்சு விட்டுருவேன். திருநூறு அடிச்சு விட்டுட்டு நல்லா குளிக்க வச்சு நீட்டாக சுத்தமாக அப்படி பண்ணி ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு உயிர் போயிருங்க அவங்களுக்கு. என்னானே தெரியலைங்க. டெய்லியும் குளிக்க வைக்கிறது மாமூலாக டெய்லியும் குளிக்க வைப்போம். அந்த டைம் வந்து என் மனசில் தோணும், இன்றைக்கி சீக்கிரம் அவங்கள குளிக்க வைக்கணும் சீக்கிரம், அப்படி ஒரு எண்ணம் எனக்கு வரும் மனசுக்குள்ளே, நான் செஞ்சிருவேன். அதேமாரி தான் இந்த அம்மா அப்படியே பார்த்தா பட்டை அடித்து நல்லா சூப்பராக இருக்குது, இப்படி இப்படி ஆயிடுச்சேன்னு. அப்புறம் உடனே நான் பேசிருச்சிங்க. அப்புறம் அந்த அம்மா பேசவும் நான் உடனே அவங்க மருமகிட்ட மகன்கிட்ட எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் மெசேஜ் அனுப்பிட்டேன். அன்றைக்கி ராத்திரி நான் தூங்கவே இல்லைங்க. ஏன்னா இந்த அம்மாவுக்கு இப்படி ஆனவுடனே என்னாகுமோ ஆகுமோ ஏதாகுமோ, ராத்திரிலாம் போய் போய் சாசத்தை இப்படி தொட்டு பார்க்குறது, அம்மா அம்மான்னு கூப்பிடுறது, அம்மா ஊ ஊ அப்படின்னு சொல்லும். அப்புறம் இப்படி தொட்டு தொட்டு பார்த்துட்டு அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக தூங்கலைங்க மக்களே. நேற்று தான் நிம்மதியாக நான் தூங்கினேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கதை ஆயிடுச்சு. ஏன்னா அப்படி வந்து பெரிய நானே முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன், அப்படி ஒன்று நடந்துச்சுங்க. உங்கள்கிட்ட சொல்ல விரும்பினேன், நான் பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? இந்த கேரளாக்குள்ளே யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? எல்லாம் செத்தா கொண்டு மார்ச்சில் போட்டுரு. அந்த அதில் ஒரு அம்மா எனக்கு சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா மார்ச்சில் போட்டுருவாங்களாம்மா, காலையில் தான் கொண்டு வருவாங்களாம்மா வீட்டுக்கு, சொந்த பந்தெல்லாம் வந்த பின்னாடி. அப்போ அந்த நிலமை வரல பார்த்தீங்களா? அதான் நம்ம நல்லதே நினச்சா நல்லது நடக்குங்க. இந்த அம்மா 2 கட்டத்தில் தப்பிச்சிருச்சுக்குதுங்க. அன்றைக்கி பாத்ரூமில் விழுக போய் இந்த கையை தாங்கிருச்சு, என் கை வந்து தாங்கிருச்சுங்க. அப்படியே பிடிச்சிட்டேன். அப்படியே மலை மாதிரி நடந்து உள்ளே போகுதுங்க பாத்ரூம் குளிக்கிறதுக்கு. நான் பின்னாடியே தான் போகிறேன். அப்படியே சாஞ்சு விழுந்துருச்சுங்க. சாஞ்சு விழுந்து கையை பிடிச்சிக்கிட்டேன். இன்றைக்கி 2 கட்டத்தில் இந்த அம்மாவை நான் காப்பாற்றிருக்கேன் மக்களே.
சரி, இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட்டாக இருங்க. வணக்கம் மக்களே, வணக்கம்.